நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வர இருக்கிறார்கள். அன்றைய தினம் கீரனூர் அருகே உள்ள மூகாம்பிகை பொறியியல் கல்லூரி வளாகத்தில் பிரமாண்டமான பந்தல் அமைக்கப்பட்டு அங்கே விழா நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அன்றைய தினம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கின்றன. எழுநூற்றி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவும் அதே போல புதிய முடிந்த திட்டங்களை துவக்கி வைக்கின்ற நிகழ்ச்சியும் நடக்க இருக்கின்றன. எனவே இந்த வகையிலே புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இந்த மாவட்ட மக்கள் மய பயன்பெறுகின்ற வகையிலே அன்றைய தினம் பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு தர இருக்கிறார்.
அந்த திட்டம் மட்டும் தான் இருக்கானே, வேற ஏதாவது பணிகள் இருக்கானே?
அந்த திட்டங்கள் தான் நலத்திட்ட உதவிகள் தான்.
ஆனா
எஸ்ஐஆர் தொடர்பாக வந்து பல்வேறு கடுமையான கருத்து நாலு பேர் எஸ்ஐஆர் எடுக்க எடுக்கிறாங்க. அதை நம்ம எப்படி பார்த்தோம்? ஏற்கனவே வந்து வழக்கு தொடர்ந்து
எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் தேர்தல் அறிவிக்க இருக்கிறார்கள். ஏப்ரல் மே மாதம் தேர்தல் நடக்க இருக்கின்றது. அதற்குள்ளே அவசர கதியிலே ஒரு எஃப் எஸ்ஐஆரை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் பல வாக்காளர்கள் விடுபட்டு போனால் அவர்களெல்லாம் மீண்டும் சேர்ப்பதிலே பல்வேறு கஷ்டங்கள் இருக்கின்றன. நாங்கள் எஸ்ஐஆரை இப்பொழுது வேண்டாம், தேர்தலுக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம், அப்பொழுது போதிய கால அவகாசம் இருக்கும் என்கின்ற கருத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். அனைத்து கட்சி கூட்டத்திலும் சொல்லியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலும் இதே கருத்தை தான் நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். எனவே எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் அவசர கதியிலே செய்யக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது ஒவ்வொருவரும் வாக்காளராக பதியப்பட வேண்டும். இப்பொழுது திருமயம் தொகுதி என்று எடுத்துக்கொண்டோமேயானால் ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பேர். அந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பேரையும் இந்த ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து அவர்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் இரண்டு காப்பிகள் கொடுத்து ஒரு காப்பியில் அவர்களுக்கு அவர்களே தங்கள் கைப்பட அதை பூர்த்தி செய்து தர வேண்டும். இன்னொன்றை அவர்கள் கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிறு தவறு இருந்தால் கூட அவர்கள் அடித்து விடுவார்கள். நிச்சயமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு யாராவது இருந்து சொல்லிக் கொடுத்து அந்த இது ஃபில்லப் பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாம் இருக்கின்றன. எல்லோருக்கும் எழுத படிக்க தெரியும். ஆனால் இந்த எஸ்ஐஆருக்காக இப்பொழுது கொடுக்கின்ற அந்த படிவங்களை பூர்த்தி செய்வதற்கு அதில் ஏதாவது தவறு வந்துவிட்டால் அந்த சிறு தவறு கூட அவர்களை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிவிடும். நீக்கியவுடன் அதற்கு நாங்கள் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று மனு கொடுக்க வேண்டும். அதற்குள்ளே காலதாமதம் ஆகிவிடும். எனவே தான் அடுத்த முப்பது நாள் அவர்கள் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளே ஒவ்வொருவரையும் நாங்கள் சந்தித்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேரையும் பார்த்து அவர்களிடத்திலிருந்து அந்த மனுக்களை பெற்று திருப்பி புதிய மனுக்களை கொடுப்பது என்பது சாத்தியமான ஒன்று கிடையாது. எனவே தான் நாங்கள் இப்பொழுது வேண்டாம், பிற்பாடு வைத்துக் கொள்ளலாம். அப்போ பொறுமையாக இருக்கிற பொழுது நிச்சயமாக கால அவகாசம் இருக்கும். யார் விடுபட்டாலும் அவர்களை எல்லாம் சேர்த்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அவசர கதியிலே கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்
எஸ்ஐஆர் பாத்தின ஆனா எஸ்ஐஆரை பார்த்து வந்து திமுக வந்து ஏன் அஞ்சு இதுன்னு கேக்குறாங்க. அதே நேரத்துல ஜெயக்குமார் வந்து திமுக வந்து வேணாம்னு சொல்லி வந்து வழக்கு தொடர்ந்தா நாங்க வேணும்னு சொல்லி வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போலி வாக்காளர்களை நாலு வருஷமா சேர்த்திருக்காங்க, அதனால திமுக பயப்படுறாங்க.
சார், நாங்கள் எந்த போலி வாக்காளர்களையும் சேர்க்கவில்லை.
அதே
சேர்க்க வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுவிடக் கூடாது என்கின்ற அச்சம்தான் எங்களுக்கு இருக்கிறது. பீகாரிலே உண்மையான வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை மறந்துவிட்டு ஜெயக்குமார் பேசலாம், யார் வேண்டுமென்றாலும் பேசலாம். வேணும் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையான வாக்காளர்கள் எல்லாம் யார் எந்தெந்த பகுதியிலே அதிகமாக திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்களோ அங்கே கொத்து கொத்தாக நீக்கிவிட்டு தாங்கள் தேர்தலை சந்திக்க முடியும் எஸ்ஐஆரை வைத்து என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் அதை விடமாட்டோம். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் என்பது பிறகு தேர்தலுக்கு பிறகு வைத்துக் கொண்டால் கால அவகாசம் இருக்கும். அவசர கதியிலே அது கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுக நீக்கப்பட்டிருக்காரு. நீங்களும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட முன்னாள் அமைச்சர் இவரோட பயணிச்சிருக்கீங்க. அதை நம்ம செங்கோட்டையன் வந்து நீக்கிறது அதிமுக
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. செங்கோட்டையன் நீக்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டதுக்காக நீக்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பல டீம் இருக்குது, அதில் அது ஒரு டீம், அவ்வளோதான்.
ஆனா செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏ ஒன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாரு. அதே நேரத்துல திண்டுக்கல் சீனிவாசன் வந்து கொடநாடு வழக்குல ஏ ஒன்னா இருந்தா எடப்பாடி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டியதானே, திமுகவுக்கு வந்து திராணி இல்லையான்னு கேட்டிருக்காரு.
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றியெல்லாம் பேசுவார். பேசுறதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான். ஆப்பிளை வைத்துக்கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான். எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டுமென்றாலும் சொல்லுவார்.
சார் சார் அந்த கொடநாடு கொலை வழக்குல நாலு நம்ம இருபத்தி நம்ம கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மாசத்துக்குள்ள நாங்கள் வந்து நடவடிக்கை நம்ம வந்து வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தோம்.
ஆனா இடியோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? தேர்தல் நேரத்துல தேர்தல்
நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு கொடநாடு வழக்கு.
கொடநாடு கேஸ் சார், கொடநாடு கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தினசரி வழக்குகள் நடக்கின்றன. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது தவிர அது வழக்கு ஒன்றும் முற்றுப்பெறவில்லை. அந்த முற்றுப்பெறுகிற பொழுது தெரியும் உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் யார் யார் என்பது உலகத்துக்கு தெரியும்.
நம்ம இருபத்தொன்னு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணது கொடநாடு வழக்கு தான். நம்ம ஃபர்ஸ்ட் அட்டாக் அவர் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னாங்க. இதுதான் திமுக தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் பாயல.
அது உங்களுக்கு பாயலைன்னு தெரியுமா? ஏதாவது உள்ள என்னென்ன விசாரணைகள் உள்ளே நடந்துட்டு இருக்குது, சிலது வெளியே சொல்ல முடியாத விசாரணைகள் இருக்கு. அதனால பாயலேன்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. வழக்கு நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு. இதை போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்டில் இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும்போது சப்சிடிஸ் அதை பற்றி பேசக்கூடாது.
ஆனா அமைச்சர் கே என் நேரு மேல வந்து இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தேர்தல் நேரத்துல வரிசையா அமலாக்கத்துறை இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர்கள் மேல வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுக்களை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது வந்து பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
சார், அவர் மேல அவர் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இடி வந்து டிஜிபிக்கு வந்து லெட்டர் போட்டிருக்காங்க.
சார், கோவை மா கோவை மாணவி
எவிடன்ஸோட கொடுத்துருக்காங்க, ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட கொடுத்துருக்காங்க சொல்றாங்க.
அந்த அந்த எப்படி யார் யார் மேலே
ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட அதிகாரி
அந்த ஆடியோ வீடியோவை நாங்கள் பரிசீலித்து பார்ப்போம். உண்மையா இல்லையான்னு தெரியலாம்ல. டூப்ளிகேட்டாகவும் இருக்கலாம், தயாரிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். எனவே அது வந்து எங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை பரிசீலித்து தான் எந்த முடிவும் எடுக்குமே தவிர அவங்க சொன்னாங்கிறதுக்காக வேண்டி ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
சார் கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பல்வேறு கட்சியினர் வந்து கண்டனம் தெரிவித்த நிலையில தவெக சார்பில் வந்து தமிழ்நாடு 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 வந்து பெண்களை பாதுகாப்பற்ற மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல.
திமுக அரசு பாதுகாப்பு.
தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அவங்க எப்படி கொண்டு போய் வெளி வெளிநா வெளி மாநில வெளி மாவட்டங்களில் விடுவாங்க? எந்த ப தன்னுடைய மகள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த ப படிப்புக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள். அதே போல் வேலை கிடைக்கிறது மெட்ராஸில் கிடைச்சாலும் கோயம்புத்தூரில் கிடைச்சாலும் மதுரையில் கிடைச்சாலும் எந்த எந்த பக்கம் கிடைத்தாலும் அந்த வேலைக்கு அங்கே அனுப்புகிறார்கள். பாதுகாப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற காரணத்தினால தான் பெற்றோர்கள் தங்கள் மகனையோ மகளையோ அல்லது கணவன் தன் மனைவியையோ வேலைக்கு அனுப்புகிறார் என்று சொன்னால் இங்கே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதை போல பாதுகாப்பான மாநிலம் பெண்களுக்கு இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது. நீங்கள் எல்லாம் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அதுக்கான செலவை கூட மாவட்ட அதிமுக எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
அதிமுக அதிமுக
சார் சார்
மாவட்ட திமுக.
இது கோவை மாணவி வழக்கிலே சார், நம்ம வந்து ஏற்கனவே வந்து விஜய் கரூர்ல போய் நாற்பத்தோரு உயிர்கள் பறி போன போது திமுக அமைச்சர்கள் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து எல்லா முன்னுதாரணமா எல்லாத்தையும் வந்து கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணோம். ஆனா அந்த கோவை மாணவி வழக்குல இது நாள் வரைக்கும் திமுகவோ திமுக கூட்டணி தலைவர்களோ இது வரைக்கும் எந்த விதமான கண்டனமும் இந்த சம்பவத்துக்கு எதிராக குற்ற குற்றவாளிகள் இன்னொரு பக்கம் இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு.
சார், குற்றவாளிகளை கண்டுபிடித்த பிறகு என்ன ஒண்ணு, உங்களுக்கு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்திடுறோம்னு சட்டத்தின் முன்னால.
சார் திமு திமுகவில் வந்து குடும்ப அரசியல் இருக்கிற மாதிரி அதிமுக ஏற்கனவே இவ்வளவு நாள் இல்லாம செங்கோட்டையன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அது என்ன காரணமா இருக்கும்?
எடப்பாடி பழனிசாமியுடைய பையனுக்கு முழு முக்கியத்துவம் கொடுக்கின்ற காரணத்தாலே அதை சொல்லியிருப்பார்.
ஆனா இந்த பிசானத்தூர்ல தொடர்ச்சியா பத்தாவது நாளா போராட்டம் போயிட்டு இருக்கேன் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிராக. அது தெளிவுபடுத்திட்டீங்கன்னா அவங்க போராட்டத்தை எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது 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 மாவட்ட ஆட்சித்தலைவர் பலத்த எதிர்ப்பை அதற்கு தெரிவித்திருக்கிறார். அது அங்கே வரக்கூடாது, பொதுமக்கள் எதிர்க்கிறார்கள். எனவே அந்த ஆள மருத்துவக் கழிவு ஆலையை அங்கே கொண்டு வரக்கூடாது என்பதற்கான பலத்த எதிர்ப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய எதிர்ப்பை மீறி, பொதுமக்களுடைய எதிர்ப்பை மீறி நிச்சயமாக எந்த தொழிற்சாலையும் கொண்டு வர கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி.